Hello friends, welcome to Duraiamma's kitchen. முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்கேற்ப வரமிளகா ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை தழையும் ஒரு பெரிய வெங்காயத்தை சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இது வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முள்ளங்கியை நல்லா தோலெல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதில் இருக்கிற தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் வதக்கணும். பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ முள்ளங்கி நல்லா வதக்கியாச்சு. மிக்சி ஜாரில் தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வதக்கி வச்சுருந்த முள்ளங்கியும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தண்ணியெல்லாம் எதுவும் ஆட் பண்ணாமல் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி தோசைக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா துரையம்மாஸ் கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.